நெடுந்தீவு எத்தனை சதுர கிலோமீட்டர்?
நாற்பத்தேழு வருஷம் அஞ்சு
நாற்பத்தி ரெண்டு தசம் ஐந்து சதுர கிலோமீட்டர். நீளம் அவ்வளவு?
ஏழு வருஷம்
ஏழு தசம் ரெண்டு கிலோமீட்டர் நீளம். இது வந்து அகலம் அஞ்சு தசம் அஞ்சு கிலோமீட்டர்.
அஞ்சு கிலோமீட்டர்
இது ரொம்ப மண்ணளவாக இந்த சப்த தீவுகளிலே வந்து பெரிய தீவு வந்து இதுதான் நெடுந்தீவு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்.
மறுமட்டா மண்ணளவாக
எவ்வளவு ஆக்கள் இருக்கணும்?
ஆயிரத்தி மூணு ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறு குடும்பம், நாலாயிரத்தி அஞ்சூறு சனம், நாலாயிரத்தி அஞ்சூறு மக்கள்.
ஆயிரத்தி நானூறு குடும்பம், நாலாயிரத்தி அஞ்சூறு மக்கள் தொகை. அது உண்மையிலே வந்து ஆரம்ப காலங்களிலே நீண்ட பெரிய மக்கள் தொகை இருந்தாலும் இந்த யுத்தத்துக்கு பிறகு பலர் இடம்பெயர்ந்து போய்விட்டார்கள். பொதுவாக இது நெடுந்தீவுக்கு மட்டும் இல்லை, இந்த சப்த தீவுகள் எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும். பெரும்பாலும் கிட்டத்தட்ட சில இடங்களிலே அந்த காலத்தில் இருந்த சனத்தொகையில் ஒரு பத்தில் ஒன்று கூட இல்லாத இடங்கள் இருக்கின்றன.
மீன்பிடிக்கு வாய்ப்பான சூழல் காணப்பட்ட போதும்
ம்.
விவசாய நடவடிக்கை முழுக்க முழுக்க மழையை நம்பி தான் அந்த விவசாய நடவடிக்கை இருக்கிற வழியாக நல்ல நிலங்கள் உள்ள வன்னி வெள்ளப்பெரு தோட்டங்களுக்கு மக்கள் கூடிய அளவு
அந்த படித்த வாலிபர் திட்டத்தில் வந்து பெருமளவுக்கு வந்து அந்த படித்த வாலிபர் திட்டம் என்று வன்னியிலே இளைஞர்களை போட்டு அரசாங்கம், நான் நினைக்கிறேன் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க காலத்து அரசாங்கத்திலே வந்து பலர்களுக்கு வந்து காணிகளை கொடுத்தார்கள், காடுகளை துப்புரவாக்கி விவசாயம் செய்வதற்கு. அங்கே சென்றவர்களிலே வந்து நெடுந்தீவு மக்கள், நான் நினைக்கிறேன் கணிசமான அளவு நெடுந்தீவு மக்கள் அன்னைக்கு அந்த படித்த வாலிபர் திட்டத்திலே போய் குடியேறி அங்கேயே விவசாயம் செய்து பிறகு குடும்பமாக அங்கே வாழ்ந்து அந்த பரம்பரை இப்போது உலகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் போய் இருக்கிறார்கள். இந்த நெடுந்தீவு என்று சொல்லி நெடுந்தீவு மக்கள் அல்லது நெடுந்தீவை சேர்ந்தவர் என்று சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு அசாத்திய திறமை ஒன்று அந்த மனிதரிடம் இருக்கும். அவர் கல்வி கற்றவரா, என்ன செய்கிறார், என்ன தொழில் செய்கிறார், என்ன எந்த இதுக்கு அங்காலும் ஏதோ ஒன்று ஒரு ஒரு எக்ஸ்ட்ரான்னு சொல்லி சொல்லுவோம் தானே. ஒரு சாதாரண நாங்கள் ஒரு மனிதர்களை காண்றவன் பார்க்க ஒரு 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 மேலதிகமான ஒரு திறமை, வலிமை அல்லது என்னென்னு சொல்வது ஏதோ ஒன்று வந்து இந்த நெடுந்தீவு மக்களிடையே இருக்கிறது. அது இன்றும் நாங்கள் பார்க்கலாம். அந்த வித்தியாசமாக அவர்களை கண்டுபிடிக்கலாம். மிகவும் துணிச்சலானவர்கள், பலமானவர்கள்.
நெடுந்தீவு சொல்வதற்கான பேர் பெரிய தீவாக இருக்கிறதும் நெடிய தூரத்தில் இருக்கிறாங்க.
ஆ ஆ ரைட் ரைட்.
பெரிய தீவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது இலங்கையிலே அல்ல குறிப்பாக அந்த யாழ் குடாநாட்டிலே அந்த கிட்டத்தட்ட ஒரு சர்வதேச கடல் எல்லைகளுக்கு கிட்ட, அதாவது ஒரு மிகவும் அதாவது எங்களோட மெயின்லேண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பிரதேசத்தில் இருந்து, அதாவது இலங்கையில இருந்து தூரத்தில் நெடும் தூரத்தில் இருக்கிறது, மற்றது நீளமாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு காரணங்களாலேயும் வந்து நெடுந்தீவு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இது ஒரு நீண்டகால ஆசைதான் எனக்கு என்று நிறைவேறியிருக்கிறது. இதே போல் நீங்கள் யாரை கேட்டாலும் நெடுந்தீவு என்று சொல்லி சொன்னால் நெடுந்தீவுக்கு போக வேண்டும் என்று சொல்லி, அது எங்கள் மக்கள் மட்டுமல்ல, குறிப்பாக சிங்கள மக்களும் வந்து ஏனோ தெரியாது நெடுந்தீவு என்றால் மிகவும் ஆசைப்படுவார்கள். அதை தவிர நீங்கள் பார்த்தால் தெரியும், உல்லாச பிரயாணிகள், குறிப்பாக ஐரோப்பிய உல்லாச பிரயாணிகள், ஈவன் ரொம்ப பேர் வந்து இந்த நெடுந்தீவுக்கு சிலர் தனியாகவும் சிலர் குழுக்களாகவும் வருகிறார்கள். இன்று என்னோடு நான் வரும்போது கூட ஒரு ஜெர்மனியை சேர்ந்த ஒரு நண்பன் தனியாக வருகிறார். நான் நினைக்கிறேன் நீங்கள் அதற்குரிய இங்கே ஹோட்டல்கள், அதாவது ஆன்லைனில் வந்து புக் பண்ணி போட்டு மற்றது இதுகளால் வரலாம்.
ஹோம் ஸ்டே
இங்கே வந்து முச்சக்கர வண்டிகள் அல்லது மோட்டார் சைக்கிள்கள் போன்றவர்கள் வரலாம். இங்கே வந்து சுற்றுலா பயணிகளை அழைத்து கொண்டு செல்கிற அந்த சேவை இருக்கின்றது. ஹோட்டல்கள் இருக்கிறது. Delft சமுத்ரான்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்கிறது. வெறும்
பிரதேச சபை இந்த குவார்டர்ஸ் இருக்கு,
பிரதேச சபையின் அந்த குவார்ட்டர்ஸ், அதாவது தங்குகிற வசதிகள் இருக்கின்றது.
கெஸ்ட் ஹவுஸ்
கெஸ்ட் ஹவுஸ், வாடி வீடு என்று சொல்வோம், கெஸ்ட் ஹவுஸ் இருக்கின்றது. அவ்வாறு பல வசதிகள் இங்கே இருக்கின்றன.
ஆ.
அந்த வகையிலே வந்து நெடுந்தீவு என்பது எல்லோருடைய ஒரு கனவு தேசம் என்ற கனவு இடம் என்றால் சொல்லுவோம். நெடுந்தீவு.